நபர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறின் காரணமாக விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட இருபத்தி மூன்று வயது நிறைந்த இளைஞர் சையது முகமது என்பவரை காவல் நிலைய பொறுப்பாளர் உதவி ஆய்வாளர் காளிதாஸ் அவர்கள் விசாரணை என்ற பேரில் மூன்று முறை துப்பாக்கி குண்டுகளால் சுட்டு படுகொலை செய்திருக்கிறார். இந்த படுகொலையை கண்டித்தும் காளிதாஸ் மீது அரசாங்கம் இப்போது விதித்திருக்கிற தற்காலிக பணியிடை நீக்கத்தை ரத்து செய்து நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும், அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும், மேலும் அவர் குடும்பத்தார் குடும்பத்தாருக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஐந்து லட்சம் நஷ்டஈடு போதாது, அது இருபத்தி ஒரு வயதுக்கு சமமான இருபத்தி மூன்று வயது இருபத்தி மூணு சமமான இருபத்தி மூணு லட்ச ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்றும், அவர் குடும்பத்தாருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியும் மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் தமிழக அரசத்தை கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் கோரிக்கை, இப்பொழுது அரசாங்கம் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்பதால் இந்த விசாரணை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் விசாரணைக்கான தவணை காலத்தை மூன்று மாதம் அல்லது ஒரு மாத காலம் என்பதை அரசாங்கம் நிர்ணயம் செய்து சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்த சிபிசிஐடி விசாரணைகளெல்லாம் கிணத்தில் போட்ட கல்லாகவே இந்த குற்றத்தை மக்கள் மறக்கடிக்கிற செய்கிற மருந்தாக சிபிசிஐடி விசாரணை நடந்திருக்கிறதாகவே உடனடியாக அரசாங்கம் ஏற்கனவே விட்ட உத்தரவில் மறுதிருத்தம் செய்து ஒரு மாத காலத்திற்குள்ளாக இந்த விசாரணையை முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட வேண்டும் என்று மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகம் வலியுறுத்துகிறது. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நெல்லை மேலப்பாளையத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமும் கவன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அப்படி கொஞ்சம் விரிஞ்சு நின்றுங்க. அது போக்குவரத்துக்கு இடையூறு பண்ணாங்க, கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்க. அப்படி எல்லாம் ஒரே இடத்துல சேர்ந்து நிக்காங்க.
கடைசியில் வாங்க.
அடுத்ததாக மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் சகோதரர் பாளை எஸ் ரஃபீக் அவர்களை கண்டன உரை ஆற்ற வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ரெண்டு சார். இல்லை பரவாயில்ல.